பிளஸ் டூ விடைத்தாள் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு செய்வதற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கும் நிலையில் மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் அந்தந்த பள்ளிகள் மூலம் மே ஒன்பதாம் தேதி முதல் வழங்கப்படும். இதில் முரண்பாடு இருப்பதாக கருதுபவர்கள் மறுமதிப்பீடு மற்றும் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்கலாம். அதேபோல் தேர்ச்சி அடையாத மாணவர்களும் நாளை முதல் துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுகள் துறை தெரிவித்துள்ளது. துணைத் தேர்வு எழுத விரும்பும் மாணவர்கள் அவர்கள் பயின்ற பள்ளி வாயிலாகவே விண்ணப்பிக்கலாம். தனி தேர்வர்கள் கல்வி மாவட்டங்களில் செயல்படும் சேவை மையத்தை நாட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.